ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. உங்களுக்கு கார்த்திகை தீபம்லாம் எப்படி போணுச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு எப்படி போச்சுன்னு இந்த விலாகில் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கொடுத்துட்டு ஆல்னு ஒன்று வரும், அதையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணலாம் பார்த்துட்டு. எங்களுக்கு வந்து எப்படி போச்சு அப்படின்றத சொல்லுறேன். காலையில் எழுந்திரிச்சதுமே நாங்கள் வந்து டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாருமே குளிக்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் எல்லாருமே குளிச்சுட்டு மொதல் நாளே வந்து வீடெல்லாம் மாப்பு போட்டு ஒட்டடையெல்லாம் அடித்து வீடெல்லாம் வந்து நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். எங்கள் குட்டீஸுங்களாம் குளிச்சுட்டு உடனே வந்து புது ட்ரெஸ் போடலையா அப்படின்னு சொல்லி ஒரே கம்ப்ளைண்ட்டு. இல்லைம்மா நைட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றுறப்ப போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சமாதானப்படுத்திட்டேன். அதுக்கப்புறம் நானும் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சமைக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். ஏன்னா அன்றைக்கி வந்து வடை பாயசம் செஞ்சு இலை போடணும் அப்படின்றதுனால நான் வந்து ரெடி ஆகிட்டுருக்கேன். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு தோசை தான் சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு எப்பயுமே ரெண்டு தோசை பத்தவே பத்தாது, மூணு தான் நான் சாப்பிடுவேன். எனக்கு எப்படி பசி தாங்கினேன்னு தெரியல. ஆனால் ரெண்டு மணிக்கு தான் எங்களுக்கு வந்து சாப்பாடெலாம் ரெடி ஆகி சாமி கும்பிட்டு சாப்பிட்டேன். ஆனால் பசிக்கவே இல்லைங்க அன்றைக்கி, எதனாலன்றது தெரியல. அதுக்கப்புறம் நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டே நான் என்னென்ன என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணிவிட்டேன். என்ன பண்ணேன்னா, சாம்பாருக்கு வந்து குக்கரில் வந்து பருப்பு வந்து வேக வச்சு இறக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து பொடி மாஸ் பண்ணணுன்றதுனால உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் வந்து வேக வச்சுட்டேன். அது அது ரெண்டையும் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சா போதும், மீதி வேலையெல்லாம் சூப்பராக க்ளீனாக ஆகிடும் அப்படின்றதுனால அதை வந்து பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ரெடியாக ஆரம்பித்தோம். அப்புறம் குட்டீஸுங்களெல்லாம் வந்து ரெடி படுத்தினேன். அதுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். இங்கே வந்து என்னென்னா வடை பாயசம் செஞ்சு விரதம் பண்ணுறதோட முடிஞ்சிடுச்சு. இதுவே அம்மா ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா கார்த்திகை விரதத்துக்கு வந்து பொரி செய்வாங்க. சூப்பராக இருக்கும் அந்த பொரி வந்து. அதில் வந்து எள், தேங்காய், இனிப்பு வெல்லம்லாம் போட்டு அந்த பொரி செய்வாங்க. செம்மையாக இருக்கும். நெல்லில் பொரித்த பொரி அது. இங்கே இருக்கிற பொரி நார்மல் பொரி கிடையாது. அது வந்து நெல்லில் வந்து அப்போதைக்கு இப்போ அவுல் வாங்கி கொடுத்து பொரிப்பாங்க மணலில். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுமாரி வேறு என் தங்கச்சி ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா கேழ்வரகு அடை, கம்பு அடை இந்த மாதிரி தான் செய்வாங்க. அங்கே நிறைய ஒரு அஞ்சு வகையான அடையெல்லாம் செய்வாங்களாமா என் தங்கச்சி வந்து சொன்னால். நான் இங்கே வந்து இங்கே வந்து சாம் வடை பாயசம் செஞ்சு சாமி கும்பிட்டாச்சு. எங்கள் அம்மா கேட்டாங்க, அங்கே என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா, நான் வடை பாயசம் செஞ்சு சாமி கும்பிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மதியமே இலை போட்டு சாமி கும்பிட்டாச்சு. நைட்டுக்கு வந்து தீபம் வந்து ஏற்றணும், அவ்வளோதான். நைட்டு வந்து எப்பொழுதும் போல் டிஃபன் சாப்பிட்டோம், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு ஸ்பெஷலும் கிடையவே கிடையாது. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த அகல் விளக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து வாங்க மாட்டோம். இப்போல்லாம் வந்து ஒவ்வொரு வருஷம் புதுசாக அப்படியே வாங்குகிறோம் இங்கே. ஆனால் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாலாம் வந்து நிறையா அகல் வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. அது வந்து அன்னைக்கு வந்து அதுவும் இல்லாமல் இங்கே வந்து குத்து விளக்குலாம் ஏற்ற மாட்றாங்க சென்னை சைடில். எனக்கு தான் தெரியலையா என்னன்னு எனக்கு தெரியலை. ஊர்லலாம் கண்டிப்பாக வாசலில் வந்து குத்து விளக்கு ஏற்றிட்டு சைடில் தான் வந்து அகல்லாம் வந்து ஏற்றுவாங்க. சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருப்போம். அப்புறம் வந்து மெழுகுவர்த்தியும் அது பத்தாததுக்கு மெழுகுவர்த்தியும் ஏற்றுவோம். அப்புறம் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கே ரெடி ஆகிடுவோம். டிவியை போட்டுட்டு அப்போ வந்து அந்த திருவண்ணாமலை தீபம் வந்து எப்போ ஏற்றுவாங்கன்னு பார்த்துட்டே இருப்போங்க. அப்போ தான் வந்து விளக்கு இங்கேயும் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதையே பார்த்துட்டே இருப்போம். லைவில் போயிட்டுருக்கும், அதை பார்த்துட்ருப்போம். அப்புறம் வந்து ஒவ்வொரு விளக்கும் ஆனால் சாஸ்திரம் இருக்குது. கண்டிப்பாக வந்து சிட்டி சைடில் உள்ளவங்களுக்கு வந்து அது தெரியாது, வில்லேஜ் சைடில் உள்ளவங்களுக்கு தெரியும். அகல் வந்து எங்கே பார்த்தாலும் வைப்பாங்க வாசல்லாம் வச்சுட்டு. மாட்டு மாட்டு தொழுவம் இருக்குல்ல, மாட்டு கொட்டாய்ன்னு நாங்கள் சொல்லுவோம். மாட்டு கொட்டாயில் ஒன்று. அப்புறம் வந்து குப்பை குழின்னு சொல்லுவோம். குப்பை குழின்னா குப்பையை வந்து இந்த மாட்டு சாணம்லாம் அள்ளி ஒரு ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக சேர்ப்போம். அந்த ஒரு வருஷத்துக்கு சேர்ந்த பிறகு அதை கொண்டு வயலில் கொண்டு அள்ளி போடுவோம். அதுதான் வந்து குப்பை குழின்னு சொல்லுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகல் வைப்பாங்க. அதுக்கப்புறம் மெயினாக குப்பை குழியும் மாட்டு கொட்டாயும் வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கெங்கே தேவையோ அங்கங்கே வச்சுருவாங்க. அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சதும் நான் என்ன பண்ணுவேன், நான் நான் சொல்லுவேன் நைட்டே எங்கள் அம்மாக்கிட்ட, நான் தான் குப்பை குழியில் கொண்டு ஃபஸ்ட்டு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டி, செம போட்டியாக இருக்கும் எனக்கும் என் தங்கச்சிக்கும். அவளை கொண்டு மாட்டுக்கொட்டாயில் வைக்க சொல்லிவிடுவாங்க, என்னை கொண்டு குப்பை குழியில் வைக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து காலையில் எழுந்திரிச்சதுமே போய் நாங்கள் வந்து எழுந்திரிச்சதுமே அந்த அகல் ஞாபகத்திலே இருப்போம். போய் அந்த அகல்லாம் வந்து எடுத்துகிட்டு ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணி கொண்டாந்து வச்சுருப்போம். அப்புறம் இன்றைக்கி சின்ன கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து பெரிய கார்த்தி ஊர்லலாம் வந்து தீப திருநாள்லாம் சொல்ல மாட்டாங்க, பெரிய கார்த்திகை சின்ன கார்த்திகை அப்படின்னு தான் சொல்லுவோம். சின்ன மறுநாள் வந்து சின்ன கார்த்திகை அன்னைக்கு என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக விளக்கு ஏற்றிட்டு கொஞ்சமாக வாசலில் வந்து விளக்கு ஏற்றுவோம். மொதல் நாள் வந்து நிறையா இருக்கும், மறுநாள் வந்து சின்னதாக சின்ன விளக்கு எப்படின்னா சின்ன ரவுண்டாக டெக்கரேஷன் பண்ணிவிட்டு விட்டுருவோம். அன்னைக்கும் வந்து மாட்டு கொட்டாய்க்கு குப்பை கூழிக்கெல்லாம் வைப்பாங்க.
அப்புறம் வந்து ஊரில் வந்து சொடலெல்லாம் கொளுத்துவாங்க. சொடலைன்னா பனம் பனை மரத்தில் போய் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்க, அந்த பனை மரத்து பனை மர மட்டையெல்லாம் வெட்டிட்டு வந்து கொஞ்சம் காய வச்சு நீட்டாக அந்த சொர்க்கம் சொர்க்கம் கொளுத்துறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து முன்னாடி எங்கள் ஊரில் வந்து காமுண்டு கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீட்டாக அந்த பனை ஓலையை வந்து நீட்டாக கும்பமாக நீட்டாக பெருசாக கட்டி வச்சுருப்பாங்க. அதில் வந்து கொளுத்தி விடுவாங்க. அது வந்து என்ன சாஸ்திரம்னா, சொக்க கொளுத்திட்டு சொடலை கரையிற வரையும் மழை பெய்யணும் அப்படின்னு ஒரு சாஸ்திரம். அந்த வந்து என்ன மழையாக இருந்தாலும் அதை வந்து கொளுத்திடுவாங்க. கொளுத்தினாலும் அது எவ்வளோ மழையாக இருந்தாலும் அது வந்து எரிஞ்சிரும். எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே அந்த சாம்பலாயிடும். சாம்பல் ஆகுற வரையும் அது வந்து எரியும். எரியாமலாம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதுமாரி அந்த பனை மட்டையும் பார்த்திங்கன்னா காஞ்சிலாம் இருக்காது, பட் பச்சையாக தான் இருக்கும். மொதல் நாள் தான் வெட்டுவாங்களே, இல்லைன்னா அதுக்கு மொதல் நாள் வெட்டுவாங்க, அவ்வளோதான். எப்படியா இருந்தாலும் ஆனால் கொளுத்தி தான் ஆவாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கொளுத்திருக்காங்க. இப்போல்லாம் வந்து பெரியவங்களாம் யாரும் இல்லைங்க, அதை வந்து விட்டுட்டாங்க அப்படியே. அந்த காம்பவுண்டு கோயிலே எங்கே இருக்குன்னே தெரில, அந்த இடமே காணாத போச்சு. இன்னமும் எல்லா ஊர்லேயும் ஒரு சில ஊர்லலாம் செஞ்சு, எங்கள் ஊரில் மட்டும்தான் இல்லை, மீதி ஊரில் எல்லா ஊர்லேயும் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. உங்கள் ஊரில் இந்த மாதிரி சொடலை கொளுத்துறது, சொக்க கொளுத்துறது இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஆனால் கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகைக்கு பயங்கர மழை பெஞ்சிருச்சுங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஆனால் கண் மொதல் நாள் பார்த்திங்கன்னா மழைன்னா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு. ஸ்கூல் வேறு லீவ் விட்டுருந்தாங்க. ஆனால் மறுநாள் வந்து லீவ் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக லீவ் விடலை. அதனால் எங்கள் குட்டீஸுங்க பார்த்திங்கன்னா இந்த லீவை வந்து என்ஜாய் பண்ணாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ட்ராயிங்லாம் பண்ணுவோம். என் பையனுக்கு வந்து ட்ராயிங் பண்ணுறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறான். அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் அவன் வந்து இப்போ கராத்தே கிளாஸ் போகிறான். அந்த ட்ராயிங் கிளாஸ் போடலான்னா டைமிங் ஒத்து வரலை அவனுக்கு. எனி டைம் பார்த்தீங்கன்னா ட்ராயிங் நோட்டை எடுத்துகிட்டு ஏதாவது ட்ராயிங் பண்ணிகிட்டே இருக்கிறான். அப்புறம் அதுவும் இல்லாமல் எங்கள் குட்டீஸுங்க இந்த கார்த்திகைக்கு வந்து நான் தான் விளக்கெலாம் வந்து வாஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தக்ஷிகா வந்து அகல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு டான்ஸ் கிளாஸ் போயிட்டா. அது வந்து நான் மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு வச்சுட்டேன். அந்த எண்ணெய் ஊற்றி அகல் போடுறது எல்லாமே என் பையன்தான் வந்து செஞ்சான். நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அழகாகவே செஞ்சான். நம்ம குடும்ப பொறுப்பு வரணும் அப்படின்றதுனால நானும் வந்து செய்ய சொல்லிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் தான் விளக்கெலாம் ஏற்றினாங்க. ஒன்றே ஒன்றே தான் நான் ஏற்றினேன், மீதி எல்லாமே அவங்களே ஏற்றிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வார வாரம் இங்கே பக்கத்தில் நாகத்தம்மன் கோயிலுக்கு போய் பழக்கம் இருக்கா, நாலு விளக்கு போடுவேன். அது எப்படி ஏற்றணுன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த எக்ஸ்பீரியன்ஸில் எல்லா விளக்கையும் அவங்களே ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டு அவங்களும் மேக்கப் பண்ணிவிட்டு விளக்கு வச்சுட்டு எங்களையும் வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அழகாக வீடியோ எடுத்து என்ஜாய் பண்ணாங்க சூப்பராக.
நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா ஆஃபீஸில் இருந்தாங்க. அவங்க இன்னும் வரலை. அதுக்குள்ளேயே நாங்களாம் வந்து விளக்கேத்தி நாங்கள் வந்து என்னென்ன வீடியோலாம் எடுக்கணுமோ டான்ஸ்லாம் ஆடி நல்லா என்ஜாய் சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் வந்து ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். அப்புறம் வந்து கோயிலுக்கு போக முடியல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லேட்டாக வந்து நாங்கள் வந்தாங்க. நான் அதுக்கு முன்னாடியே கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு பார்த்தா கரெக்டாக, ஏன்னா டான்ஸ் கிளாஸ் இருந்தது. அஞ்சே முக்காலுக்கு தான் அழைச்சிட்டு வந்தேன். வந்ததும் ஆறு மணிக்கெலாம் விளக்கு ஏற்றணும். அதனால் கோயிலுக்கு வந்து அன்றைக்கி போக முடியல. ரொம்பவே கஷ்டமாக போச்சு. சரி இன்னொரு வாரம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். காலையிலேருந்து எனக்கு வேலை இருந்ததுனால எங்கேயுமே நகர முடியல. சமைக்கிற வேலை எனக்கு வந்து பெரிய வேலையாக தெரியும். அது ஏன்னு தான் எனக்கு தெரியல. எல்லாருக்கும் அப்படி தெரியுதா, இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியலை. அப்புறம் நானும் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த பட்டு புடவையை கட்டி. கல்யாணத்தன்னைக்கு கட்டினது தான். இன்னும் அது அப்படியே பீரோவில் தூங்கிட்டே இருந்துச்சு. சரி இன்றைக்காவது கட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பார்த்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கே பிடிச்சி பிடிச்சிருந்துச்சு. அந்த சாரியை கட்டிட்டு எனக்கு வந்து கலட்டுறதுக்கே மனசு இல்லை. அவ்வளோ ஹாப்பியாகவே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை கட்டிகிட்டே ரொம்ப நேரம் வேலை பார்த்தேன். எனக்கு சாரீ கட்டிட்டு வந்து வேலை செய்யவே எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. எனக்கு வேலை செய்யவும் தோணாது. எனக்கு வேலை செய்யவும் தெரியாது. ஏன்னா தடுக்கி தடுக்கி விட்டுட்டு. ஆனால் இந்த சாரீ கட்டிட்டு நான் எப்படி வேலை பார்த்தேன்னு தான் தெரில. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எல்லாருக்கும் டிஃபனு எல்லாமே அந்த சாரியை கட்டிகிட்டே செஞ்சுட்டேன். எங்கள் குட்டீஸுங்க பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணாங்கங்க சூப்பராக. ஏன்னா தீபம் ஏற்றணும் தீபம் ஏற்றணும் எல்லோரும் மேட்சிங்காக ட்ரெஸ் போடணும் அப்படின்ட்டு பார்த்தா எனக்கும் சாய் கிருஷ்ணாவுக்கும் ஓரளவு ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகிட்டு எங்கள் தக்ஷியாவுக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகலைங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ரெட் கலரில் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி அவளுக்கு வந்து போட்டுட்டேன். அவள் உடனே சொல்கிறா, எனக்கு போய் இதே கலரில் எனக்கு போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே நான் என்ன ஜி பூம்பாவா உடனே போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு இப்போயே எனக்கு ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா வீடியோ மேலே வீடியோ எடுத்தோம். லைட்லாம் ஆஃப் பண்ணி எடுத்தோம், லைட்டை ஆன் பண்ணி எடுத்தோம், எல்லாமே பண்ணினோம். ஏன்னா எனக்கு சாரீ பட்டின சாரீ அந்த சாரீ கட்டின குசியில் செஞ்சிட்டோம். நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக செஞ்சிடலாம். தோசை மாவு இருக்குது, அப்போயே கொஞ்சம் தான் மாவு இருந்துச்சு. நான் போய் கடையில் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் செஞ்சேன். ஆனால் என் பையன் என்ன சொன்னான்னா, பூரி வேணும் சப்பாத்தி வேணும், அப்போ தான் ஒன்று ஒன்றா கேட்குறாங்க. எனக்கு வந்து அப்போ தான் நான் வந்து டயர்டாகி காலையிலேருந்து வேலை செஞ்சு டயர்டாக இருந்ததுனால நான் வந்து எதுவுமே செய்யலை. அழகாக காலையில் வச்ச சட்னி இருந்தது, மதியம் வச்ச சாம்பார் இருந்துச்சு, கொஞ்சம் வடை இருந்துச்சு, பாயாசம் இருந்தது, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதை சாப்பிடு சாய் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேங்க. எப்பயுமே வந்து நம்ம விளக்கு வந்து குளிர வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது பழத்தால் குளிர வைக்கலாம், இல்லைன்னா பூவால் குளிர வைக்கலாம். இல்லைன்னா சில பேர் வந்து நான்லாம் சின்ன பிள்ளையில எனக்கு தெரியாதுங்க, ஊதிடுவேன், ஊதி தான் செய்வேன். அதுக்கப்புறம் இப்போலாம் இப்போ தான் எனக்கு தெரியுமே.
கொஞ்ச நாளாக தான் எனக்கே தெரியும். மேரேஜ் ஆன பிறகு தான் தெரியும் குளிரை இப்படி தான் வைக்கணும். அதுவும் வந்து க விளக்கணைச்சிட்டு வா அப்படி தான் சொல்லிடுற பழக்கம் எனக்கு. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ரொம்பவே இப்போ ஹோம்லி கேர்ள் ஆகிட்டேன். இப்படி தாங்க இருக்கும் எங்கள் ஊரில் மாவு வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா ஒரு பேக்கெட்டு. இது போதும் எங்களுக்கு எல்லாருக்கும். காலையில் அன்றைக்கி நைட்டும் சாப்பிட்டு மறுநாளும் சாப்பிடுவோம். அதுவே எங்களுக்கு பெருசாக இருக்கும். ஏன்னா நான் மூணு தோசை, என்னோடய ஹஸ்பண்டு மூணு தோசை, எங்கள் பசங்க ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்துருவோம், அவ்வளோதான். காலையில் வச்ச சட்னி சாம்பார் இருந்துச்சு, அதை வச்சு மேனேஜ் பண்ணி நைட்டு டிஃபன் வந்து முடிச்சாச்சு. எங்களுக்கு என்ன தான் தோணுன்னா, ஒரு ரெண்டு நாள் வந்து டிஃபனுக்கு மட்டும் நான்வெஜ் இருந்தால் போதும் அப்படின்னு தோணும். சாப்பாட்டுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு நான்வெஜ்ஜே எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. டிஃபன்னா இட்லி தோசைக்கு வந்து சிக்கன் கிரேவி இந்த மாதிரி. அந்த பீஸ்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க எங்கள் குட்டீஸுங்க எப்பயுமே. அந்த டிஃபன் செய்கிறதுக்கு மட்டும், அம்மா என்னம்மா எப்பயும் அதே சட்னியா, அதே தக்காளி சட்னியா? தக்காளி சட்னி செஞ்சால் நாங்கள் மூணு பேரும் ஏதோ ஓரளவு சாப்பிடுவோங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி கேட்பாங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று என்னால் செய்ய முடியாது, செஞ்சாலும் வேஸ்ட்டாக தான் போகுது. அதனால் ஏதாவது ஒன்று தான் நான் செய்கிறது. அதனால் குட்டீஸுங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து செஞ்சிடுறது, அவ்வளோதான். அவங்க தக்காளி சட்னினா ஓரளவு சாப்பிட்ருவாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து தக்காளி சட்னி வந்து கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. அவங்களுக்கு எனி டைம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி தோசைக்கு இட்லிக்கு இருந்தால் போதும், அப்படி தான் அவங்க வந்து ரெடியாக இருக்காங்க. அதுவும் கொஞ்ச நாளாக, முன்னாடிலாம் வந்து தேங்காய் சட்னி தேங்காய் சட்னிம்பாங்க. இப்போ வந்து சுகர்லாம் இருக்கிறதுனால அவங்க வேர்க்கடலை சட்னிக்கு அப்படியே மாறிட்டாங்க. அவங்க மாறலை, நான் தான் மாற்றி வச்சுருக்கேன். அப்படி தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களையும் இப்படி தான் மாற்றணுங்க, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாப்பாடு விஷயத்துலேயும் நான் நிறைய மாற்றிட்டேன் அவங்கள. ஏன்னா அந்த சுகர் வந்த பிறகு வந்து அவங்களோட ஸ்டைலிஷே சாப்பாடு ஸ்டைலிஷே மாற்றிட்டேன். இப்படி தான் சாப்பிட்ணும், இப்படி தான் சாப்பிட்ணுன்னு. ஏன்னா மதியம் வந்து சாப்பாடு மீந்திருக்கும், அந்த சாப்பாட்டையே வந்து நைட்டும் சாப்பிடுவாங்க. அதுவும் காரக்குழம்பு வச்சுருந்தா போதும், மீன் குழம்பு காரக்குழம்பு, நைட்டும் சாப்பாடு வை சூடாக நான் சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. மதியம் வந்து மீன் குழம்பு வச்சோன்னா அந்த ஒரு வேளை ஊற்றிட்டு அப்படியே அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிடுறது, முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமே நிறையவே நாங்கள் வந்து லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றிட்டோம். இருந்தாலும் எனக்கு வந்து பழைய அந் முன்னாடி இருந்த மாதிரி இருக்க முடியலையே அப்படின்ற ஒரு ஃபீலிங்லாம் இருக்குது. ஏன்னா நாங்களாம் காலையில் எழுந்திரிச்சோம் அப்படின்னு சொன்னால் அம்மா வந்து குண்டானில் வந்து பழையது போட்டு சால்ட்டு போட்டு தருவாங்க. உப்பு போட்டு, கல் உப்பு தான் அப்போ வந்து தருவாங்க. ஒரு கிண்ணத்தில் வந்து குழம்பு கொடுப்பாங்க. அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான்லாம் இப்போ வந்து பழையது சாப்பிட்டு ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் ஆகுதுங்க. திருப்பியும் நான் எப்போ சாப்பிடுவேன்னு எனக்கே தெரியல. இல்லை சாப்பிடுவோமா சாப்பிட மாட்டோமான்றதும் தெரியல. ஏன்னா நான் வந்து தைராய்டு டேப்லெட் எடுக்கிறதுனால சா பழைய இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. அதனால் வந்து நான் வந்து எடுக்காமல் இருக்கேன். எனக்கு அவ்வளோ ஒரு ஆசை, அதுவும் மீன் குழம்பு வச்சு மறுநாள் வந்து சாப்பிடணும் பழையதுக்கு அப்படின்னு ஆசை.
அப்புறம் வந்து வத்தல் மிளகாய், மோர் மிளகாய் அது வந்து எண்ணெயில் எண்ணெயில் வந்து பொரிச்சிட்டு எடுத்து சாப்பிடுவோம். அதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எந்த காலத்தில் இதெல்லாம் நடக்கும்னு தெரியல. எங்கள் குட்டீஸுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இதே தெரியாதுங்க. என் பையனுக்கு வந்து என்னைக்காவது சுடு சாதம் போட்டு குழம்பு தொட்டுக்க கொடுத்தோம் அப்படின்னு நானே ஊட்டி விட்டேன்னா, என்னை என்ன தாத்தா நினச்சிக்கிட்டீங்களா? தாத்தா தான் அப்படி சாப்பிடுவாங்க, நான் என்ன பையன் தானே, சின்ன பையன் தானே, எனக்கு போய் இப்படி கொடுக்குறீங்க, நான் எனக்கு என்ன வயசாகிடுச்சி அப்படின்னு. ஏன்னா எங்கள் அப்பா வந்து டெய்லி பழையது சாப்பிடுவோம். எங்களோட வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் குட்டீஸுங்களோட குறும்புத்தனம்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.